வாங்க எல்லாருக்கும் வணக்கம். வந்து வெந்தய களி செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து இதை ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிடுவோம், கொஞ்சம் நிறையவே சாப்பிடுவோம். அதனால் நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவை நான் கடைசியில் காட்டுறேன். இது அதனால் நான் இதில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக அரிசி போட்டு அது கால் டம்ளருக்கு மேலேயே தான் மறுபடியுமே கொஞ்சம் வெந்தயம் நான் போட்டிருக்கேன். போட்டு அது ரெண்டையும் வந்து நல்லா கழுவிட்டு நைட்டுக்கு படுக்க போகிறதுக்கு முன்னால் கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்குவோம். வச்சுட்டு காலையில் வந்து அரிசியை தனியாக அரைச்சிட்டு நான் வந்து மாவு ஆட்டுறப்ப தான் இது செய்வேன். அதனால் கிரைண்டரில் தான் போடுவேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கணுன்னா கூட அரைச்சிக்கலாம். ஊற வச்சதை நல்லா வந்து இப்போ ஆட்டி எடுத்துக்கலாம். அந்த வெந்தயத்தை கழுவி வச்ச தண்ணியை அந்த தண்ணியவே தான் ஊற்றி அரைக்கணும். அதனால் தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அரிசியை மட்டும் கழுவி தண்ணியை ஊற்றிட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு வெந்தயத்தை வந்து மிக்சியில் ஃபஸ்ட்டு லைட்டாக போட்டுக்குவோம். அதில் போட்டு நல்லா பல்ஸில் விட்டு ஓட்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு முப்பது செகண்டுக்கிட்ட நல்லா பல்ஸில் வச்சு அரைச்சிக்குவோம் வெந்தயத்தை மிக்சியில் சேர்த்து. இது வந்து ரொம்ப நல்லது. குழந்த பிறந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா பால் ஊறும். சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா இவ்வளோ வெந்தயம் நம்மளால் சாப்பிட முடியாது. இதில் போட்டு சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இப்போ அதை வந்து பல்ஸில் போட்டு எடுத்ததை வந்து கிரைண்டரில் நான் போடுறேன். போட்டால் கொஞ்சம் நைஸாகிடும். நல்லா அந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கிட்டு அதை கழுவி மிக்சியும் கழுவி கிரைண்டரில் ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். நைட்டுக்கு ஊற வச்சு காலையில் இட்லிக்கு ஆட்டுறப்ப மட்டும் நான் இது மாதிரி செய்வேன். அதனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த குளிர் நாளில் தான் வந்து நம்ம நிறைய தண்ணி குடிக்க மாட்டோம், மோஷன் போகாது. அதுக்கு எல்லாமே இது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் சூடை கிளப்பி விடும். அப்போ அந்த சூட்டுனால் வர பிரச்சனைகள்லாம் வந்து இதில் சரியாகும். அதுக்கு வந்து எந்த டம்ளரில் அரிசி போட்டனோ அதில் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து நான் வந்து ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். அஞ்சு டம்ளர் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதை மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து வெந்தயம் ஆட்டியிருக்கேன்னா அதை தனியாக எடுத்திருக்கேன். அரிசி ஆட்டினதையும் அதில் சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி, ஆறு டம்ளர் தண்ணி மொத்தத்துக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு இது வந்து அரிசி மாவை விட வெந்தய மாவு வந்து ரெண்டு மடங்கு இருக்கும் நாங்கள் அரைச்சிருக்கிறது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கலைன்னா கொஞ்சமாக போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள். ஆனால் பிடிக்கும், சாப்பிட சாப்பிட கட்டாயம் பிடிக்கும். உடம்புக்கு நல்லது. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறத விட இது சாப்பிட்றது ஒன்றும் நமக்கு கஷ்டம் கிடையாது. எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கூட நாங்கள் ஊட்டுவோம். என்ன கூட கொஞ்சம் வெல்லம் நெய் போட்டு ஊட்டி விட்ருவோம், அவ்வளோதான். சாப்பிடுவாங்க, நல்லா பிடிக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸ்கின் எல்லாமே வந்து ரொம்ப சுருக்கம் இருக்காது. நீங்கள் இதிலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட தலைக்கு வெயில் நாள்னால் தலையில் தேய்ச்சிக்கலாம். முடிக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மாதிரி எடுத்துட்டு நல்லா ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு கிரைண்டர் கழுவுன தண்ணியை கூட ஊற்றி இது பண்ணிக்கலாம். நான் இட்லிக்கு அரைச்சனால தனியாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் வந்து மாவை ஃபுல்லாக ஊற்றிக்கலாம்.
கால் பண்ண.
ஊற்றிட்டு கைவிடாமல் கிளறணும்னா நல்லா வலிச்சு விட்டுட்டு கைவிடாமல் கிளறிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இஞ்சிக்கிட்டே வரும். நல்லா மஞ்சள் கலரில் மாறிடும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாது. தண்ணியை தொட்டுட்டு லேசாக தொட்டிங்கன்னா ஒட்டாது. நல்லா இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகிற மாதிரி நீங்கள் கிளறப்பே தெரியும். அதை எடுத்து போட்டால் அப்படியே பொத்துன்னு விழும். அந்த சைஸுக்கு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துட்டு கிண்டணுன்னா அந்த அளவுக்கு கிண்டிக்கணும். கிண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி கொதித்து மாவு ஊற்றின உடனே உப்பு போட்டுக்கோங்க. தேவையான உப்பை அதில் சேர்த்துக்கோங்க. உப்பு இல்லாட்டி நல்லா இருக்காது, அதனால் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கருப்பட்டியை தட்டிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இதை லேசாக குழி பண்ணிவிட்டு அந்த கருப்பட்டியை அதில் போட்டு பாருங்கள், நாங்கள் எவ்வளோ வச்சுருக்கோன்னு. இதை வந்து நாங்கள் ஒருத்தர் சாப்பிடுவோம். அப்போ அது ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட்ருவோம். நாங்கள் அஞ்சு ஆறு பேர் அதை சாப்பிட்ருக்கோம். பாருங்கள், வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் அது மேலே விட்டுட்டு, ஒவ்வொருத்தர் அதுலேயே போட்டு கூட கிண்டுறாங்க. அது வந்து அவ்வளோ தூரம் சாப்பிட முடியாது. இப்படி சாப்பிட்டிங்கன்னா எங்கள் தங்கச்சி எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றாமல் வெறும் வெல்லமே வச்சு அந்த களியை வந்து மருந்துக்காகவே சாப்பிடுவாங்க, பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நெய் கூட போட்டுக்கோங்க. இல்லை சும்மா வெல்லம் தொட்டு கூட சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த குளிர் நாளைக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், உங்களுக்காக நீங்கள் இந்த சின்ன டம்ளரில் அரிசி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு செய்கிறவங்க கொஞ்சம் பேர் ரெண்டு பிள்ளைங்க சாப்பிடணுன்னா அது ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதில் ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கூட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் கால் டம்ளரே போடுங்க. கால் டம்ளரே போட்டு தனித்தனியாக ஊற வச்சு நான் சொன்ன மாதிரி நைட்டுக்கு படுக்க போகிறப்போ ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஊற வச்சுட்டு படுத்துருங்க. இல்லை நடுவில் நீங்கள் பாத்ரூம் போகிறதுக்கு எந்திரிப்பீங்கன்னா கூட அரிசி இதையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நேரம் தண்ணியை பிடிச்சி வச்சுருங்க. வெந்தயத்தில் இருக்க தண்ணியை மட்டும் கீழே ஊற்றாமல் இதே மாதிரி மிக்சியில் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுட்டு கொஞ்சம் அரைச்சதுக்கு பிறகு வெந்தயத்தை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த அளவு தண்ணி வேணால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு எதுக்கும் கிண்டுங்க. கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவு. அது மாதிரி கிண்டி பாருங்கள். கிண்டி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பிடிச்சிருந்தா லைக்.